எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து உடம்பை வாங்கினீங்க? உடல் கூராய்வில் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கா? அதில் எதுவுமே உங்கள் குடும்பத்துக்கு சந்தேகம் இல்லையா? உடல் கூராய்வு மருத்துவமனை சிவகங்கையிலே இருக்கே, ஏன் அங்கு செல்லாமல் இவர்கள் மதுரைக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? இந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் இதுவரை இது 4வது மரணம்னு சொல்கிறாங்க, ஏன் விசாரிக்கப்படவில்லை? அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். அங்கே இருக்கிற அதிகார மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள்
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
அதிகமான சாதி வெறியாட்டம் நடந்து கொண்டது. திருப்புவனம், சிறுவயல், திருப்பத்தூர், குன்றக்குடி, பிள்ளையார்பட்டி காவல்துறையினுடைய புத்தி எப்படி இருக்குன்னு சொன்னால், எந்த சமூகம் அதிகமாக இருக்கிறதோ அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்தந்த காவல் நிலையங்களில் பணியமர்த்தப்படுகிறார்கள். எந்த சமூகத்தை சேர்ந்த?
இல்லை, இப்போ இந்த அஜித்துங்கிற ஒரு சமூகம் என்ன?
ஆமாம், இவர் வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவர்.
ஓ, ஓகே ஓகே.
அங்கு அதிகமாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் வந்து தூங்க முடியலன்னு இப்போ ஏசியில் தூங்கிக்கிட்டு இருக்கிறார். இப்போ தூங்குவார் நல்லா. இப்போ தூக்கம் வருதா முதலமைச்சர் அவர்களே? உங்களுக்கு நிம்மதியாக தூங்குங்க. உங்களது ஆட்சியில் 24 மரணங்கள் நடந்திருப்பதாக இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது என்றால் வெக்கமா இல்லை? ஏன் கைது பண்ணலைன்னு கேட்டா பதில் இல்லை. இடைநீக்கம்னா எதுக்கு? அதுக்கு தான் சந்தேக மரணம். இந்த சந்தேக மரணத்தினால தான் அவங்க இடைநீக்கம். படுகொலை என்றால் இவர்கள் கைது. அப்ப காவல்துறை எவ்வளவு திட்டமிட்டு அந்த குற்றவாளிகளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. வணக்கம்.
Sivagangai மாவட்டத்தில் ஒரு ஒரு கோயிலில் வேலை செய்யக்கூடிய ஒருவர் வந்து ஒரு உதவி கேட்டிருக்காங்க, ஒரு மாற்றுத்திறனாளி உதவி கேட்டிருக்கிறாங்க. உடனே அவர் உதவி செஞ்சுருக்காரு. கார் சாவி கொடுத்துருக்காங்க, காரை ஓரமாக போட சொல்லி இவர் எடுத்துகிட்டு போய் ஒரு காவல் சித்திரவதைகள் செய்யப்பட்டு ஒரு இளைஞர் அஜித்குமாருங்கிற ஒரு இளைஞர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறதா செய்திகள் வருது. சமூக வலைதளங்கள் முழுக்க இந்தியா முழுக்கையும் justice for ajithkumar அப்படிங்கிறது பெரிய ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. என்ன நடந்தது?
Sivagangai சீமை, மருது சகோதரர்கள் ஆண்ட புண்ணிய தேசம், வேலுநாச்சியார் கடந்த தேசம், பாரியாண்ட பரம்புமலை அமைந்திருக்கிற பாரிவள்ளல் ஆண்ட தேசம். இன்றைக்கு அந்த மண்ணிலே மிக கொடூரமாக நீங்கள் குறிப்பிட்டதைப் போல அஜித்குமார் அடித்தே கொல்லப்பட்டிருக்கிறார். யார் இந்த அஜித்குமார்? திருப்புவனத்திற்கு பக்கத்திலே இருக்கிற மடப்புரம் கிராமத்தை சார்ந்தவர். 28 வயது, திருமணமாகி ரெண்டே ரெண்டு மாதங்கள். தந்தை இறந்து பல ஆண்டுகள் ஆகிறது. தம்பி நவீன். வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சம்பவம். திருமங்கலத்தை சார்ந்த சிவகாமி, வயது 74, அவருடைய மகள் நிக்சிதா, ரெண்டு பேரும் மகிழுந்தில் வந்திருக்காங்க. மடப்புரத்தில் இருக்கிற பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிடுகிறதுக்காக வருகிற போது அவர்கள் திருமங்கலத்திலேருந்து கிளம்பி வருகிற போது மேலூரில் அவர்களுடைய வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே தேநீர் அருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த கார் பயணமாகிறது. இங்கே வந்ததுக்கு பிறகு இந்த நிக்சிதா ஏன் சாவியை தம்பி அஜித்குமாரிடம் கொடுக்க வேண்டும்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அங்கேருந்து ஓட்டிக்கிட்டு வந்தவங்க ஒரு இடத்துல நிறுத்த தெரியாதா? ஏன் சாவி கொடுக்க வேண்டும்? சரி, சாவியை கொடுத்தார். அவருக்கு கார் ஓட்ட தெரியாது.
அவர் இன்னொருவரை பிடிக்கிறார், அருண்குமார் என்கிற ஒரு தம்பி. அவர்தான் அந்த காரை எடுத்து நிறுத்தத்திலே நிறுத்துகிறார். 10 மணிக்கு வந்தவர்கள் 12 மணி வரை அங்கே உள்ளே தரிசனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். 12 மணிக்கு பிறகு அவர்கள் வெளியிலே வருகிறார்கள். கார் சாவி கொடுக்கப்படுகிறது. அந்த கார் ஓரங்கட்டப்படுகிறது. 10 மணிக்கு கோவிலுக்குள் நுழைகிறார்கள். 12 மணி வரை சாமி கும்பிடுகிறார்கள். 12 மணிக்கு பிறகு வந்து கார் சாவியை கேட்கிறார்கள், கொடுக்கிறார்கள். கார் பயணப்பட்டு விட்டது. மேலூரை தொட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே ஒரு கடையில் நிப்பாட்டுறாங்க திருப்பியும். அப்பொழுது பின் இருக்கைக்கு கீழே வைத்திருந்த ஒரு கட்டப்பையில் 14 பவன் நகை இருந்ததாக முதலில் சொல்லப்பட்டது. அடுத்து 10 பவன் என்றார்கள். இப்போ இறுதியாக 9.5 பவன் என்று சொல்லி வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பையிலே இருந்த துணிமணிகள் கலைக்கப்பட்டிருப்பதாகவும் நகை காணாமல் போனதாகவும் திருப்புவனம் காவல் நிலையத்தில் கொண்டு வந்து ஒரு வாய்மொழி கம்ப்ளைண்ட் வாயால் சொல்லியிருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கலை, அதற்கு எஃப்ஐஆரும் போடலை. எப்போ எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னா, எப்போ மனு வாங்குறாங்கன்னா, திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு ஒரு வழக்கறிஞர் வேறொரு வழக்கு விஷயமாக வருகிற போது காவல்துறையை கை நீட்டி அவரிடம் ஒரு மனு எழுத சொல்லி கொண்டு வந்து தாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர் எழுதி கொடுக்கிறார். அந்த மனு காவல்துறையால் ஏற்கப்படுகிறது. பிறகு சம்பந்தப்பட்டவர் யார் என்பதை விசாரிக்கிறார்கள். கோவிலில் தற்காலிக காவல் பணியை செய்து கொண்டிருப்பவர் அஜித்குமார். போய் பிடிக்கிறார்கள், விசாரிக்கிறார்கள். விசாரணை எப்படி நடக்கிறது? ஒரு தோப்பிற்குள் கொண்டு போய் வைத்து கைகள் இரண்டையும் பின் கைகளால் கட்டி,
தோப்பா அல்லது அறநிலைத்துறைக்கு சம்பந்தமான கோசாலை மையம்னு சொல்கிறாங்க.
இல்லை அதை ஒவ்வொன்றா சொல்லி வரேன். அவங்க எங்கெங்கே சித்திரவதை பண்ணாங்க இந்த அயோக்கிய பயலுக அப்படிங்கிறத நான் சொல்லணும்.
ம்
முதல்ல ஒரு தோப்பில் கொண்டு போய் வச்சு பின்கையை கட்டி முட்டிக்கால் போட வைத்து, இப்போ புதுசாக வந்திருக்குல்ல அந்த கண்ணாடி போன்ற ஒரு கைத்தடி, கருப்பு கலரில் இருக்கும் கைப்பிடிக்கிட்ட, அதை வைத்து காலிலே பலவந்தமாக தாக்குகிறார்கள். தம்பி அஜித்குமார் துடிக்கிறார். வேறு வழியே இல்லை. வெள்ளிக்கிழமை மதியம் கைது செய்யப்பட்ட தம்பி சுமார் 3 மணிக்கு மேல் இரவு காவல் நிலையத்தில் வைத்து சித்திரவதை, மறுநாள் சனிக்கிழமையும் சித்திரவதை. சொல்லனா துயரங்களை காவல்துறையில் பணியாற்றக்கூடிய மோசமான அயோக்கியர் கூட்டம் இந்த வேலையை செய்திருக்கு. யார் யார் செஞ்சா, அவன்லாம் யார், எதுக்காக அவன் இந்த வேலைக்கு வந்தாங்க? பிரபுன்னு ஒருத்தன், சங்கர், ஆனந்தன், ராஜா, கண்ணன், மணிகண்டன் 6 பேர். இப்போ அவங்க பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் 7 பேர். ஒருத்தனை கைவிட்டாங்க, எதுக்குன்னு தெரியல.
ம்
இப்போ இந்த விஷயத்துக்குள்ள பவுன் விஷயத்தில் இவங்க குறைச்சி குறைச்சி இப்போ 9.5 பவுனில் வந்து நிற்கிறாங்க. எங்கே அந்த நகை? முதல்ல அதை பேசணும்ல. கண்டுபிடித்தார்களா? இப்போ தம்பி அஜித்குமாரை கைது பண்ணி எங்கே நகையை ஒழிச்சு வச்சுக்கிறான்னு கேட்குறாங்க. அவன் இல்லை இல்லைன்னு மறுக்கிறான். அடி தாங்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் கோவிலுக்கு பின்னால் வச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்கிறான். ஏன் அதை சொல்கிறான் தெரியுமா? 2 காரணம். ஒன்று, அடியை நிறுத்துவாங்க. ரெண்டாவது, நம்மளை அழைச்சிட்டு போகும்போது கோவில் நிர்வாகிகள் நம்மளோட பழகனம் எல்லாம் பார்த்து நம்மளை அடிக்க விடாமல் தடுத்துருவாங்கங்கிற காரணத்துக்காக அவன் பொய் சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். கோவிலின் பின்புறம் உள்ள ஒரு இடத்துல அங்கே இல்லை, எங்கடா நாங்கன்னு திருப்பி என்ன செய்கிறாங்க, மாட்டுத் தொழுவம் பின்னாடி இருந்திருக்கு ஒரு மாட்டுத் தொழுவம், அந்த மாட்டுத் தொழுவத்தில் கொண்டு போய் வச்சு அங்கேயும் பலவந்தமாக, அதாவது கழுத்துக்கு கீழே எல்லா இடத்துலையுமே தாக்கிட்டானுங்க. சிறுநீரகத்தை வந்து கடுமையாக பாதிக்கிற அளவுக்கு அடிச்சுக்கிறானுங்க. இதை விட கொடுமை என்னென்னா, சக்தி மசாலா பொடி இருக்குல்ல, அதில் மிளகாத்தூளை வாங்கிட்டு வந்து 13 பொட்டலங்கள் வாங்கியிருக்கிறாங்க. வாங்கி ஒரு சட்டியில் போட்டு கரைச்சி கண்ணுலையும் வாயிலையும் ஊற்றிருக்காங்க குடிடான்னு சொல்லி. துடுதுடிச்சு போயிருக்கிறான் புள்ள, வழியே இல்லை, அடித்து நொறுக்கி அவனை மயக்க நிலைக்கு கொண்டு போகிறான். இது எல்லாம் நடந்தது சனிக்கிழமை இரவு. சனிக்கிழமை இரவு 11:30 மணிக்கு மேலே அவனை அவசர அவசரமாக வீட்டுக்கு தொடர்பு கொண்டு அவன் பையனுக்கு முடியலைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எங்கேயா திருப்புவனத்தில் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனை, கிருத்திகா மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க.
தனியார் மருத்துவமனை. ம்.
கொண்டு போகும்போது அங்கே முடிஞ்சிருச்சுங்க, இங்கே அங்கே தூக்கிட்டு வரீங்கன்னு சொல்லலாம். இப்போ தான் வீட்டுக்கு சொல்கிறாங்க, ரொம்ப உடம்பு சரியில்லை, இறந்துட்டாருன்னு காவல்துறை சொல்கிறான். இதுக்கு முன்னாடி 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நவீன் ஒரு தம்பி, அதான் அஜித்குமாருடைய தம்பி, அவனையும் இதே போல் புறங்கையை கட்டி பலவந்தமாக தாக்கியிருக்கிறார்கள். மற்ற 4 பேர், இந்த டிரைவர் ஒருத்தன் இருந்தான் பாருங்க, ஒரு தம்பி டிரைவர் கார் எடுத்தான்ல அருண்குமார்னு, அந்த தம்பியும் பயங்கரமாக அடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் 5 பேர். நான் என்ன கேட்குறேன்னா, அருண்குமாருக்கும் அஜித்குமாருக்கும் தான் இதில் வேலை. அவன் காரை ஓட்ட தெரியாது, அதனால் அருண்குமார் எடுக்க சொன்னால் காரை நிறுத்திட்டான். அஜித்குமாருடைய தம்பியை இதில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? இன்னும் இதர 2 பேரை சேர்க்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குது? ஏதோ ஒரு திட்டமிட்ட ஒரு விடயம். முதல்ல இன்னொன்னையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். sivagangai மாவட்டத்தில் கானாடுகாத்தான், பள்ளத்தூர், ஸ்ரீராம் நகர், காரைக்குடி நகரப்பகுதிகளில் இருக்கிற 3 காவல் நிலையங்கள், திருபுவனம், சிறுவயல், திருப்பத்தூர், குன்றக்குடி, பிள்ளையார்பட்டி என்று வரிசையாக இருக்கிற கிராம காவல் நிலையங்களில் மட்டுமல்ல, மற்ற இதர நகர காவல் நிலையங்களிலும் கூட அதிகமான சாதி வெறியாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
நான் ஏற்கனவே ஒரு வலையொலித்தளத்தில் நான் இந்த sivagangai, புதுக்கோட்டை இந்த 2 மாவட்டத்தையும் வந்து மிக மோசமான மாவட்டங்களாக அறிவிக்கப்பட வேண்டும்.
இந்த இடத்துல சமூகம் ஏன் வருது?
காரணம் என்னென்னா, காவல்துறையினுடைய புத்தி எப்படி இருக்குன்னு சொன்னால், எந்த சமூகம் அதிகமாக இருக்கிறதோ அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்தந்த காவல் நிலையங்களில் பணியமர்த்தப்படுகிறார்கள். எடுத்துக்காட்டு, வேங்கவயலுக்கு நாம் பார்த்தோம், எந்த சமூகத்தை சேர்ந்த?
இல்லை, இப்போ இந்த அஜித்துங்கிற ஒரு சமூகம் என்ன?
ஆமாம், இவர் வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவர்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அங்கு அதிகமாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள்.
ம்.
இப்போ எல்லா இடத்துலையுமே சாதி புகுந்து கிடக்கிறது என்பதற்கு சான்று sivagangai மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை நிலையங்களிலே நாம் பார்க்க முடியும்.
இல்லை, இப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்ன வருதுங்கன்னா, ஒரு எஸ்பியுடைய ஆர்டரின் பேரில் தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா ஒருத்தவர் கைது செஞ்சால் அவர் 24 மணி நேரத்துக்குள்ளே நீதிமன்றத்தில், அதாவது மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போய் நிப்பாட்டணும்.
ஆமாம்.
இது ஒரு எஸ்பியோடைய அழுத்தம் இருக்குது. அவருக்கு பின்னாடி வந்து ஒரு அந்த அந்த குற்றஞ்சாட்டு, அதாவது இந்த நகை பறி கொடுத்ததாக சொல்லப்படுதுங்கள, அவங்க வந்து தலைமைச் செயலாளர் ஒருத்தவரோடு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதோடைய பின்னணி என்ன சார்?
இப்போ என்னென்னா, இப்போ அதிகாரம் எங்கே வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? சாதியம் ப்ளஸ் அதிகாரம் ரெண்டும் வந்து நிற்கிது. முதல்ல ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் இருந்தால் அவனுக்கு செல்வாக்கு, அதில் ஆளுங்கட்சியில் இருந்தால் அதிக செல்வாக்கு. அது ரெண்டுமே இல்லை, அவன் அதிகளவு பணம் இருக்கணும். அதிகளவு பணம் இல்லாதவன் அதிகாரத்தில் வேலை செய்யக்கூடியவனுடைய உறவினராக இருக்கணும்.
ம்.
இப்படிப்பட்டவர்களுக்கு தான் சலுகை, அதுலேயும் சாதி பார்ப்பான். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, மாவட்ட எஸ்பியினுடைய சிஐடி ஒருத்தன் நியமிச்சிருப்பாங்க, 2 காவல் நிலையத்துக்கு ஒரு ஆள். அவன் இங்கே பிடுங்க போனானா, அவன் எஸ்பி தகவல் கொடுத்துருப்பான்ல. இப்போ எஸ்பி அனுமதி இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவன் தகவல் சொல்லியிருப்பான், இந்த மாதிரி ஒருத்தனை தூக்கியிருக்காங்க நகை பறிப்பில், அவனை கொண்டு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காவல்துறைக்கு தெரியாமலே தெரிவிப்பது தான் அந்த எஸ்பியினுடைய சிஐடி. மாநில அளவில் ஒரு சிஐடி இருப்பான். அவன் யாருன்னா ஐஜிக்கு தகவல் கொடுக்குறான். அப்போ ஐஜிக்கு அவன் தகவல் கொடுக்காம இருந்திருப்பானா? இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, தலைமைச் செயலகத்தில் வேலை செய்யக்கூடியவனுடைய உறவினருடைய நகை தான் காணாமல் போணுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்குன்னு சொன்னால், அப்போ இதுக்குள்ள அதிகார மையம் உட்கார்ந்துருக்கா இல்லையா? அது ஒன்று. அடுத்து தம்பியை வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, அந்த மாட்டுத்தொழுவத்தில் வச்சு அடித்து நிமித்து கொண்டு வந்துட்டாங்க, இறந்துட்டான், மருத்துவமனைக்கு போயாச்சு. இப்போ திருபுவனம் மருத்துவமனையில், அந்த தனியார் மருத்துவமனையில் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த உடலை திருபுவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அங்கேருந்து பிரேத பரிசோதனை மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. ஏன் sivagangai யில் மருத்துவமனை இல்லையா? ஏன் இங்கே கொண்டு போகல? sivagangai யில் பெரிய மருத்துவமனை இருக்கே, உடல்கூறாய்வு மருத்துவமனை sivagangai யிலே இருக்கே, ஏன் அங்கு செல்லாமல் இவர்கள் மதுரைக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ இன்னொரு சந்தேகத்தை நான் எழுப்புறேன். இந்த மதுரை மருத்துவமனையில் நியமிக்கப்பட்ட மருத்துவர் யார்? உடல் கூறாய்வை சரியாக செயல்படுத்தினார்களா? அதற்கான வீடியோ ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டதா? நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும்ல. சரி, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். தங்கை ஸ்ரீமதி மரண வழக்கில் எப்படி சந்தேக மரணம் என்று ஒரு வழக்கை பதிவு செய்து அந்த வழக்கையே நிர்மூலமாக்கினார்களோ, அதை போல இன்றைக்கு அவர்கள் ராஜாஜி மருத்துவமனையை தேர்வு செய்திருக்கிறார். ஏன்னா இது சந்தேக மரணம்.
இல்லை, வெளிப்படையாக காவல்துறை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அப்போது இது காவல்துறை தரப்புல, அரசு தரப்புல இதோடைய பார்வை என்னவாக? சந்தேகம் வரணும் தான் சொல்கிறாங்களா?
சந்தேகம்தான், ஏமாற்று வேலை. நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் இடைநீக்கம்? அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே? வேணா 6 பேரையும் தூக்கி உள்ளே வைக்க வேண்டியதானே? ஏன் இதுவரை கைது பண்ணலை? அப்போ நீங்கள் காப்பாற்றுறீங்களா? ஒரு உயிர் போயிருக்குல்ல. ஏற்கனவே நான் சொல்கிறேன், 2020ஆம் ஆண்டு இதே ஜூன் மாதம் 29ஆம் தேதி இன்றைக்கி இந்த சம்பவம் நடந்திருக்கு. 2020 23ஆம் தேதி உங்களுக்கு தெரியும்,
ஜெயராஜ் ஃபெலிக்ஸ்.
ஜெயராஜ் பெலிக்ஸ் என்ன பண்ணாங்க? இதே காவல்துறை லாக்டவுனில் செல்ஃபோன் கடையை ஏன் திறந்தாங்கிறதான் குற்றச்சாட்டு சொன்னாங்கல்ல. இப்போ இவனுக்கு என்ன குற்றச்சாட்டு? நகையை பறித்தான். என்ன ஆதாரம் இருக்குது இவன் பறித்ததற்காகனா? என்ன ஆதாரம் இருக்கிறது? ஆதாரத்தை திரட்டிட்டீங்களா? நகையை இப்போ எங்கே கண்டுபிடிச்சிட்டீங்களா? உண்மையிலேயே அந்த அம்மா வந்து நகையை கொண்டு வந்தாங்களா? சரி, நான் இன்னொரு கேள்வியும் கேட்குறேன். கோயிலுக்கு வரக்கூடியவங்க ஏன் 10.5 14 பவுன் நகையை கொண்டு வரணும்? சரி, கொண்டு வந்தவங்க ஏன் பையில வைக்கணும்? கழுத்தில் மாட்டிட்டு வர வேண்டியதானே? இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல காத்திருக்கிறது காவல்துறை? இப்போ திருப்புவனம் காவல்துறையில் மிக மோசமான அயோக்கியர்கள் பணி செய்திருக்கிறார்கள். இவங்களுக்கு என்னன்னா உடலை கொன்று திழுத்து வச்சிருக்கிறாங்க, கொளுத்து போய் திரியிறாங்க. எப்படி? இரவு 10 மணிக்கு மேலே சாராய கடையில் வருமானம், வீதிக்கு வீதி விற்கப்படுகிற ஹேண்ட்ஸ் வருமானம், 10 மணிக்கு மேலே உணவகங்கள் மற்ற இதர கடைகள் திறந்துருந்துச்சுன்னா அவனை போய் மிரட்டி அவன்கிட்ட காசு பறிக்கிறது, தெருவோர கடைகளை காசு பறிக்கிறது, எண்ணற்ற மணல் கடத்தல் நடந்துச்சுன்னா அவனுக்கு சாதகமாக செயல்பட்டு மணலை அனுப்பி விட்டு இவன் காசை வாங்கிக்கிறது. இன்னும் கூடுதலாக சொல்லவா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி 2 கட்சியும் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு வந்து அந்த கட்ட பஞ்சாயத்தில் உட்காந்து 2 பேர்கிட்டையுமே காசு வாங்கி தின்னு கொடுக்கிறது. நான் சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கு தமிழ்நாட்டினுடைய காவல் நிலையங்கள் அனைத்தும் மூடுங்கள். காவல் பணி இல்லைன்னா அந்த தமிழ்நாடு சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமே காவல்துறை தான்.
இப்போது நீதிமன்றங்கள் வந்து இந்த விஷயம், இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறாங்க.
ஏற்கனவே ஜெயராஜ் ஃபெலிக்ஸுக்கு எப்படி தானாக முன் வந்து எடுத்தாங்களோ இப்போ நீதிமன்றமும் இந்த வழக்கை கையில் எடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இப்போ நமக்கு என்ன கேள்வினா, இப்போ ஜெய்பீம் படம் ஏறத்தாழ இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கதை தான்.
ஆமாம்,
நகை திருட்டு, அதை வச்சு நடக்கக்கூடிய இந்த மிளகா பொடி, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஜெய்பீம் படம் தான் நினைவுக்கு வருது. இப்போ முதலமைச்சர் ஜெய்பீம் படம் பார்த்துட்டு சொன்னார், என்னால் தூங்க முடியவில்லை, பெரிய அளவில் பாதிக்கப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். உடனே நரிக்குறவர்களுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இப்போ திமுக அரசு இதை பற்றி இது வரைக்கும் அமைச்சர்கள் யாரும் பெருசாக ரியாக்ட் பண்ணாதா திமுக அரசு இதை எப்படி பார்க்கும்? ஏற்கனவே இந்த விஷயத்தை பற்றி சொன்னவர்.
சரியான கேள்வி. மரியாதைக்குரிய மதுரை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் எஸ்.என். சுப்பிரமணியன் அவர்கள் இன்றைக்கு காலையில் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்கிறார். இதுவரை இந்த 4 ஆண்டுகளில் 24 காவல்துறை மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்று பட்டியல் போடுகிறார். ஆனால் 36 புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருக்கிறார். அஜித்குமார் என்ன தீவிரவாதியா என்று கேட்டிருக்கிறார். மரியாதைக்குரிய நீதியரசர்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், தீவிரவாதிகளாக இருந்தால் நீங்கள் உடனே கொன்று விடுவீர்களா? அப்புறம் எதற்கு சட்டம்? அப்புறம் எதற்கு நீதிமன்றம்? எதற்கு நீதியரசர்கள்? ஆக தவறான கூற்றை அந்த நீதியரசர் அவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்.
அந்த கோபம் சரின்னு நினைக்கிறீங்க? சொல்லக்கூடிய கோபம் சரி, ஆனால் வார்த்தை தப்பு.
வார்த்தை தவறு. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், இப்போ நீதிமன்ற நடவடிக்கைகளை தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்கிற போது உங்களுக்கு இன்னொரு, நீங்கள் கேட்டிங்கல்ல, இன்றைக்கி ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் வந்து தூங்க முடியலன்னு இப்போ ஏசியில் தூங்கிக்கிட்டு இருக்கிறார். இப்போ தூங்குவார் நல்லா. இப்போ தூக்கம் வருதா முதலமைச்சர் அவர்களே? உங்களுக்கு நிம்மதியாக தூங்குங்க. உங்களது ஆட்சியில் 24 மரணங்கள் நடந்திருப்பதாக இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்றால் வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? இந்த நடிகர்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற அயோக்கிய நடிகர்கள். அதில் ஒருத்தன் சிவகார்த்திகேயன் ஒருத்தன் பேட்டி கொடுத்துருந்தான். எப்போ சரால்டு இறக்கும்போது, அவங்க அப்பாவும் தந்தை இறக்கும்போது துக்ககரமான நிகழ்வை தமிழ்நாடு தூங்குகிறது பார்த்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகுமார் பையன், அவர் பேர் என்ன, மூத்தவர் சூர்யா, அவர் வந்து அறிக்கை கொடுக்குறாரு.
சூர்யா
அதெல்லாம் வந்து பெருசு இல்லை. அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தலைவராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறவர் இந்த இரட்டை படுகொலைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். ட்விட்டர் போட்டார். அவரும் சொன்னார், எப்படி மனசு ஏற்றுக்கொள்ளும் என்று பதிவிட்டார். உடனே அவங்க அத்தைகிட்ட சொல்லி 25 லட்சம் அந்த குடும்பத்துக்கு கொண்டு கொடுத்தாங்க. இப்போ இந்த மரணத்திற்கு மரியாதைக்குரிய துணை முதலமைச்சராக அங்கம் வகிக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் ஆட்சி நடத்துகிற உதயநிதி அவர்கள் 2,50,00,000 ரூபாய் அஜித்குமார் குடும்பத்துக்கு கொடுப்பாங்களா? இப்போ தூக்கம் கலைஞ்சிருச்சா தூங்குறீங்களா? அதிமுகவில் நடந்தால் தவறு, உங்க ஆட்சியில் நடந்திருக்கேன். நான் சொல்றேன், இந்த 2 திராவிட கட்சியில இந்த தமிழ்நாட்டை விட்டு ஓட்ட வேண்டும். இந்த 2 திராவிட கட்சியிலையும் அழித்தொழிக்கப்பட வேண்டும் தமிழ்நாட்டில். இந்த 2 இயக்கங்களும் இருக்கிற வரை தமிழர்களுக்கு சாபக்கேடே இவங்க 2 பேர் தான்.
இப்போ உடல் வாங்கியிருக்கதா சொல்றாங்க, அதுக்கு ஏதோ போய் கட்சிகள்லாம் பேரம் பேசினாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது என்ன கதைன்னு?
நல்ல கேள்வி. இப்போ அந்த குடும்பத்திற்கு மிக பணிவான வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகிறேன். எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து உடம்பை வாங்கினீங்க? உடல் கூராய்வில் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கா? அதில் எதுவுமே உங்கள் குடும்பத்துக்கு சந்தேகம் இல்லையா? சிபிசிஐடி விசாரணை போடுறீங்க. ஏற்கனவே சிபிசிஐடி வேங்கவே இல்லை என்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்ரீமதி மரண வழக்கில் என்ன நாடகம் நடிச்சாங்கன்னு தெரியும். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரண வழக்கில் எவ்வளவு கூத்தடிக்கிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். எப்படி சிபிசிஐடினா என்ன? தனிப்பிரிவா?
அதுக்குன்னு தனி காவலர்கள் இருக்காங்களா? ஏற்கனவே காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய காவலர்கள் தானே இதுக்கும் பணியமர்த்தப்படுகிறார்கள். இவர்கள் எப்படி நேர்மையான விசாரணையை நடத்துவார்கள்? ஒன்று. இன்னொன்று சொல்கிறேன், அவங்க சொல்கிறாங்க சிபிசிஐடி விசாரணை. சரி, சிபிசிஐடி வேண்டாம் நான் சொல்கிறேன். அப்போ சிபிஐ ஓகேயா? சங்கரசுப்பு அவர்களுடைய மகன், மூத்த வழக்கறிஞருடைய மகன் படுகொலை செய்யப்பட்டார். இன்னைக்கு வரை சிபிஐ என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதுவரை எதை நிவர்த்தி பண்ணியிருக்கிறது சொல்லுங்க. மதுரை மேலூர் பகுதிகளில் கிரானைட் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கிலே சிபிஐ விசாரணை இதுவரை என்ன ஆனது? அப்ப இந்த அடுக்குமுறைகள், இந்த அதிகார மையங்கள் அனைத்தும் போலிகளாக தமிழ்நாட்டில் நிர்வகிக்கப்படுகிறது.
ம்.
ஆகையால் தம்பி அஜித்குமாருடைய மரணத்தை ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், குறிப்பாக சந்துரு போன்ற மகத்தான மாமனிதர்களை வைத்து இது உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏற்கனவே சந்துரு அவர்கள் சாதியின் பெயரால் கயிறு கட்டுகிற பிரச்சனைகள், சாதியம் எவ்வாறு தலைவிரித்தாடுகிறது என்கிற ஒரு பட்டியலை, நீண்ட நெடிய பட்டியலை தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்தார். அதை குப்பையிலே போட்டு வைத்திருக்கிறார் அந்த முதலமைச்சர். ஆனால் நேர்மையான அதிகாரிகள் இந்த ஆட்சியிலே செயல்பட முடியவில்லை. சகாயம் கடந்த ஆட்சியிலே வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டார். இந்த ஆட்சியில் எண்ணற்றவர்கள் ஏன் வேலை செய்கிறோம் என்கிற மனப்புழுக்கத்தோடு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அஜித்குமார் இன்றைக்கு பலவந்தமாக சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொடுமை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
ஏன் கைது பண்ணலைன்னு கேட்டா பதில் இல்லை. இடைநீக்கம்னா எதுக்கு? அதுக்கு தான் சந்தேக மரணம்.
ம்.
இந்த சந்தேக மரணத்தினால தான் அவங்க இடைநீக்கம்.
ம்.
படுகொலை என்றால் இவர்கள் கைது. அப்ப காவல்துறை எவ்வளவு திட்டமிட்டு அந்த குற்றவாளிகளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று.
ம். இல்லை, இது இன்னொன்று என்னன்னா, ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் பல முதலமைச்சர்கள் இருந்தாலும் இந்த முதலமைச்சர் தான் இந்த விஷயம் கூடுதல் கான்சியஸாக இருக்கணும்.
கடந்த
ஏன்னா அவரை காப்பாற்றவே காவல் அடியால் அவருடைய நண்பர் இறந்து போயிருக்கிறாரு. அப்படி இருக்கும் இந்த முதல்வர் கூடுதல் பொறுப்பு இருக்குல்ல இந்த விஷயத்துல.
இல்லை, இப்போ இறந்து போனவனே திமுக காரங்கிறாங்க. நீங்கள் அதையும் கவனிக்கணும். அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்கு திமுக கொடி கட்டிய கார் தான் வந்து தூக்கம் வந்திருக்கு. அதை அண்ணா திமுக இங்கே அரசியல் செய்து அவரை வந்து பொது காரில் கொண்டு போ அப்படின்னு சொல்லி தான் போராடி இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஆட்சியில் அண்ணா திமுக நல்லவங்க மாதிரி நடிக்கிறானுங்க.
ம்.
ஏற்கனவே தூத்துக்குடியை நம்ம பார்த்தோம்ல, இந்த டெட்பாடி என்கிற எடப்பாடி என்ன சொன்னார்?
ம்.
நான் பத்திரிகைகளை தான் படித்து தெரிந்து கொண்டேன்னு சொன்னார். அந்த லட்சணத்தில் அவர் ஆட்சி நடத்தினார். திருக்குறளை எழுதியது யார்?
கம்பராமாயணம் எழுதின சேக்கிழார்.
சேக்கிழார்.
ம்.
இப்படித்தான் இவர்களுடைய ஆட்சி அதிகார மையங்கள் இன்னைக்கு இருக்கிறது.
ம்.
அப்போ இந்த ரெண்டு இயக்கங்களுமே மாறி மாறி மக்களை கொல்லுவதில் தீவிர கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய அரசியல், இது சாதாரணமாக இல்லை. ஏன்னா இதில் சாதியமும் இருக்கிறது, அரசியலும் கலந்திருக்கிறது. அதிகார மையங்கள் இவ்வளவு ஆணவத்தோடு இவர்கள் ஆடுகிறார்கள் என்றால் நான் சொல்கிறேன், அனைத்து காவல்துறை நிலையங்களிலும் குற்றவாளிகளே காவல்துறை அதிகாரிகளாக பணி செய்கிறார்கள். குற்றம் செய்து கொண்டே தினந்தோறும் கட்டி வாங்குற குற்றமா இல்லையா? எப்படி இந்த அரசு அவர்களை ஊக்குவிக்கிறது? அதிகாரங்கள் அனைத்தும் அவர்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அடித்து கொள்றான்னு சொன்னால் ஒருத்தன் 6 பேர் சேர்ந்து அடிச்சு கொள்றான், 7 பேர் சேர்ந்து அடிச்சு கொள்றான்.
ம்.
ஏன்டா உங்களுக்குலாம் மனச்சாட்சி இல்லை? உங்களுக்குலாம் புள்ள குட்டி இல்லை? ஏன்னா உன் சொத்தை எடுக்க வந்தானா அவன்? உன் பொண்டாட்டியை கையை பிடிச்சிட்டானா?
ம்.
உன் பிள்ளையை கடத்தினானா இல்லை கற்பழித்தானா? இண்டிவிஜுவலாக இவ்வளவு வன்மம் எதற்கு? இந்த அதிகாரத்தை கொடுத்தவர்கள் யார்? இண்டிவிஜுவலாக நீ ஆட வேண்டிய ஆட்டம் என்ன?
இல்லை, இப்போ இதே காவல் நிலையத்தில் வேற ஏதாவது இதே போல கொலைகள் நடந்திருக்கா நோக்கி இந்த விசாரணை போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
4 கொலைகள் இதுவரை நடந்திருப்பதாக அந்த பகுதி மக்கள் நேற்றைய தினம் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ,
இந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் இதுவரை இது 4வது மரணம்னு சொல்கிறாங்க. ஏன் விசாரிக்கப்படவில்லை? அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். அங்கே இருக்கிற அதிகார மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் சாதிய அயோக்கியர்களாக இருக்கிறார்கள்.
எல்லாருமே அந்த மாற்று சாதிகளார்.
அந்த பகுதியில் யார் அதிகமோ அந்த கம்யூனிட்டி, அந்த சாதியை சார்ந்தவர்கள் இன்றைக்கு அதிகார அமைப்பிடத்தில் இருப்பதால் வருகிற வினை sivagangai மாவட்டம் முழுவதும் களை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறேன்.
ம்
நான் ஏற்கனவே ஒரு ஊர் பட்டியலை வெளியிட்டேன். இத்தனை ஊர்களில் சாதிய பிரச்சனையால் இயங்குகிறது காவல் நிலையங்கள்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்
ஏன் நடவடிக்கை இல்லை?
ம்
எதற்காக இந்த அரசு இவ்வளவு மௌனம் காக்கிறது? இதுவரை ஏன் அறிக்கை கொடுக்கல? கூட்டணி கட்சிகள் அண்ணன் திருமாவளவனை தவிர இன்னும் வேற எவனும் அறிக்கை கொடுக்கல.
ம் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்துருக்குறாங்க.
இப்போ கொடுத்துருக்காங்க, இப்போ
ஆமாம், நேற்று சண்முகம் எதுவும் திருமாவளவனும் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இந்த இயக்கங்கள் கூட்டணி என்கிற பெயரால் கூட்டு சேர்ந்து கொண்டு நீங்களும் கொலைகளப்படுத்தப்படுவதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீர்களா?
ம்.
நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? கூட்டணி கட்சிகள் இந்நேரம் அந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து ஏதாவது பேசியிருக்கணும்ல,
ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் போல பண்ணியிருக்கணும்ல.
பண்ணியிருக்கணும்ல, ஏன் பண்ணலை? அப்போ ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு ஒரு தீர்ப்பு, ஒரு நீதி, தம்பி அஜித்குமாருக்கு ஒரு நீதியா? எப்படி சகித்துக் கொள்வது? அப்போ எதிர்கட்சிகள் திட்டமிட்டு கூட்டணி கட்சிகளாக இருக்கிற கட்சிகள் இதை மழுங்கடிக்க இருக்கிறான வேலையையும் திமுகவிற்கு சொம்பு தூக்குகிற வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதை எப்படி நாம் பொறுத்து கொள்ள முடியும்?
ம்
அனைத்து காவல் நிலையங்களை கண்காணிப்பதற்கு ஒரு பொதுவான கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட வேண்டும். நான் கேட்கிறேன், தமிழ் தேசியவாதிகளை தீவிரவாதிகள் நீங்கள் சொல்றீங்களா?
ம்
என் போன்றவர்களை கண்காணிப்பதற்கு சிபிசிஐடியை நியமித்திருக்கிறீங்களா? இதுவரை சாதியவாதிகளையும் மதவாதிகளையும் கண்டுபிடிப்பதற்காக எந்த துறையாவது நீங்கள் அமைத்திருக்க வரலாறு உண்டா? அதிக பிரச்சனை எங்கே எழுது? சாதியத்தில் எழுது, மதத்தால் எழுகிறது. ஏன் கண்டுபிடிக்கப்படலை?
ம் ம்.
சரி, காவல்துறையில் இப்போ இவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? கொண்டே ஒரு தோப்பில் வச்சு அடிச்சாங்க, கோயிலுக்கு பின்னாடி கொண்டே மாட்டுத் தொழுவத்தில் வச்சு அடிச்சாங்க, ஒரு கம்மாக்கரையில் கொண்டே வச்சு அடிச்சிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், அதிமுக ஆட்சியில் நாம் பார்த்தோம், தருமபுரி மாவட்டத்தில் வாச்சாத்தியில் 18 பெண்கள் சூறையாடப்பட்ட சம்பவம், சிதம்பரம் பத்மினி காவல் நிலையத்திற்கு வச்சு சிதைக்கப்பட்ட வரலாறு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆடை பிரச்சனை 13 பேர் படுகொலை, சரால்டு பெனிக்ஸ் போன்றவர்கள் அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் போன்றவர்கள் படுகொலை, இன்றைக்கு லாக்அப் டெத்தில் இது 24வது கொலை என்று நீதியரசர் சொல்லுகிற அளவிற்கு இந்த 2 திராவிட இயக்கங்களும் இந்த மண்ணை பாழாக்கி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் இது போன்ற சட்டத்தை கையில் வைத்திருப்பவர்கள், இவர்களே அந்த சட்டத்தை மீறி செயற்படுகிறார்கள் என்றால் அவர்களை எதை கொண்டு அடிப்பது?
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.